கடகராசி அன்பர்களே மாசி மாதம் எப்படி இருக்க போகுது என்ன மாதிரியான பலன் அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த மாதம் பாக்கியாதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறது இது ஒரு நல்ல ஒரு அமைப்பு அதே சமயத்தில் இந்த கடகராசி என்பர்களுக்கு யோகத்தை தரக்கூடிய ஒரு கிரகம் செவ்வாய் ஏன்னா ஐந்துக்கும் பத்துக்குரியவன் உச்ச பலத்தோடு இருக்க போகுது அப்போ இது ஒரு நல்ல ப்ளஸ் பாயிண்ட் மீதி கிரகங்கள் எட்டில் இருக்கார் எட்டாம் இடத்துல சூரியன் புதன் சுக்ரன் ராகு இந்த கிரகங்கள் இருக்கும்போது கொஞ்சம் அழுத்தம் ப்ரெஷர் டென்ஷனுங்கிறது கண்டிப்பாக இருக்கும் அதில் மாற்று கருத்து இல்லை ஏன்னா குடும்பாதிபதி போய் எட்டில் மறைகிறது அப்போ குடும்பத்தில் வாக்குவாதம் கண்டிப்பாக கூடாது குடும்பம் தனம் வாக்கு வாக்கு எதை வாக்கு கொடுக்கணுமோ அதை மட்டும் கொடுக்கணும் தேவையில்லாத பேச்சுக்கள் கூடாது அப்படிங்கிறத மைண்ட்ல வச்சுக்கோங்க ஏன்னா குடும்பாதிபதி போய் எட்டுல மறைகிறது அப்ப குடும்பத்தில் பிரச்சனைகளை வருவதற்குண்டான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்களை உருவாக்கும் என அங்கே ராகுவும் உட்கார்ந்திருக்கார் அப்ப சூரியனோடு ராகு சேரும் பொழுது அங்கே ஒரு பிரச்சனை ஒரு ஈகோ கிளாஸுங்கிறது கண்டிப்பாக கடகத்துக்கு ஏற்படுத்தும் அப்போ கணவன் மனைவிக்குள்ள அன்னூனியத்தை வளர்க்கணும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும் என்கின்ற தன்மையை வளர்த்துக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல நான் சொல்கிறேன் ஏன்னா குடும்பாதிபதி போய் எட்டுல மறையும் பொழுது அங்கே சில அதாவது ஒரு என்ன சொல்கிறது ஒரு பிடிவாத தன்மை தான் நினைத்தது செய்யணும் அப்படிங்கிற தன்மையை கொடுத்துடும் ஸோ அதில் கொஞ்சம் அனுசரித்து போகணும் இது நம்பர் ஒன் ரெண்டாவது ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா பாக்யாதிபதி உச்சம் ஐந்துக்குரியவன் ஏழாம் இடத்துல உட்கார்ந்து குழந்தைகளின் நலன் நன்றாக இருக்க போகுது குழந்தைகளினுடைய பாக்கியம் நன்றாக இருக்க போகிறது குழந்தைகள் நன்றாக படிக்கப் போகிறார்கள் ஸோ இதெல்லாமே நல்லா இருக்கு ஆனா குழந்தைகளினுடைய ஹெல்த் விஷயத்துல மட்டும் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கொள்வது நல்லது எப்போ மாசி மாதம் பதினொன்றாம் தேதிக்கு அப்புறம் அப்போ கோபம் ஆக்ரோஷம் கண்டிப்பாக கூடாது ஏன்னா திட்டக்கூடாது திட்டுனீங்கன்னா நெகட்டிவ்க்குள்ளே போகும் அப்போது எந்த அளவுக்கு அன்பை கொடுக்கிறீர்களோ அளவுக்கு நல்லது என்பதை நீங்கள் குழந்தை சார்ந்த விஷயத்தில் புரிஞ்சுக்கணும் இது அடுத்து பணம் பணத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் எட்டில் போய் உட்கார்ந்துருக்க அப்போது முன்பின் தெரியாதவர்கள் பணத்தை கையாளுகின்ற விஷயத்தில் கடகராசி என்பர்கள் எச்சரிக்கையோடு இருக்கணும் அப்படிங்கிறத மைண்ட்ல வச்சுக்கோங்க ஏன்னு சொல்கிறேன் அப்படின்னா இரண்டாம் அதிபதி தனத்தை கொடுக்கக்கூடிய அந்த சூரியன் போய் எட்டுல மறைஞ்சிருக்க போறார் இந்த மாசி மாதம் முழுவதும் அதே சமயத்தில் குரு பகவான் போய் பன்னெண்டில் அமர்ந்திருக்கு அப்போ பனிரெண்டில் இருந்த குரு அந்த சூரியனை பாக்குது அப்ப என்ன அர்த்தம்னா பணத்தை கையாளுகின்ற விஷயத்துல மட்டும் கவனமாக இருக்கணும் திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உண்டா பணம் சம்பாதிப்பதற்கு அப்படின்னா கண்டிப்பாக லக்கு உண்டு பனிரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் எட்டாம் இடத்தை பார்க்கிறார் பனிரெண்டுக்குரியவனான புதன் பகவான் எட்டாம் இடத்தில் உட்கார்ந்துருக்கு அப்போ எட்டாம் இடம் என்பது ஒரு வலி வேதனை துக்கம் துயரம் அசிங்கம் அவமானத்தை தரக்கூடிய இடம் என்று சொன்னாலும் அங்கத திடீர் அதிர்ஷ்டமும் புதைந்திருக்கிறது அப்ப திடீர் அதிர்ஷ்டம் வருவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கா இந்த கடகராசி என்பர்களுக்கு நிச்சயமாக உண்டு சொல்லுவேன் என்ன மாதிரியான அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும் கொடுத்த பணம் ஒரு சிலருக்கு திடீர்னு ரிட்டர்ன் ஆகி வரும் மறைந்துள்ள பணம் கிடைப்பதற்குண்டான வாய்ப்பு இன்சூரன்ஸ் எப்பவோ போட்டிருப்பீங்க திடீர்னு உங்களுக்கு அந்த இன்சூரன்ஸ் தொகை வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு பிரச்சனைக்குரிய இடத்திலிருந்து சொல்யூஷன் கிடைக்கும் ரொம்ப நாள் ஒரு வழி வழி வழியின்றி இருந்த விஷயத்துக்கு நிவாரணம் கிடைக்கக்கூடிய அமைப்புகளை உண்டாக்கும் ரொம்ப நாள் பிரச்சனைக்குரியதாக ஒரு வழக்கில் இருக்கின்றீர்கள் என்றால் திடீரென்று அந்த வழக்கிலிருந்து விடுதலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்களும் உண்டு சொல்லுவேன் ஒரு இடம் நிலத்தில் பிரச்சனை இருக்குன்னா அந்த இடத்து நிலத்தை சுமூகமாக ஏதாவது ஒரு வகையில் பேசி தீர்வு காணக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகளையும் நிச்சயமாக உருவாக்கும் சோ அதில் மாற்று கருத்து இல்லை வேலை கிடைக்கலன்னா வேலை திடீரென்று வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்களையும் இந்த காலகட்டம் உருவாக்கும் ஒரு சிலருக்கு திடீர் ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் உண்டு என சூரியன் ரெண்டாம் இடத்தை பார்க்குறார் தன் வீட்டை தானே பார்க்கிறார் அப்போ ஒரு வழியை கொடுத்து கொண்டு ரொம்ப நாள் ப்ரமோஷன் கிடைக்கல கிடைக்கல என்று வழியோடு ட்ராவல் பண்ணி கொண்டு இருக்கக்கூடிய கடகத்துக்கு இப்போ திடீர் அதிர்ஷ்டமாக ப்ரமோஷன் கொடுத்துரும் ப்ரமோஷன் கொடுத்தாலும் அங்கே வந்து என்னாகும் வேலை பழுவ அதிகமாக இருக்கும் அந்த பழுவ அப்படிங்கிறது நிச்சயமாக உண்டு அப்படிங்கிறத மைண்ட்ல வச்சுக்கோங்க உள் உங்க உள்ளுணர்வு உணர்வு என்ன சொல்லுதோ அதன்படி நடந்து கொள்வது கடகத்துக்கு சிறப்பு சார் வெளிநாட்டு சம்பந்தப்பட்ட வாய்ப்புகள் எப்படி இருக்கும் இந்த கடகத்துக்கு அப்படின்னா பொதுவாகவே கடகராசி என்பர்கள் கடந்து செல்லக்கூடிய அமைப்புங்கிறது இயல்பாகவே உங்க மனசுல ஓடிட்டு இருக்கும் அதாவது சொந்த ஊரை விட்டு வெளியே போகணும் வெளிநாட்டுல போய் வேலை பார்க்கணுங்கிற அந்த தன்மை இயல்பாகவே இருக்கும் ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா குரு வக்ரமாக இருக்கார் பன்னிரெண்டில் இப்போ வக்ரம் நிவர்த்தி அடைகிறது பன்னிரெண்டாம் இடம் மேம்பட போகிறது அங்கிருந்து நேர எட்டாம் இடத்தை பார்க்குது அப்போ என்ன அர்த்தம்னா சொந்த ஊரை விட்டு வெளியே நகரக்கூடிய உங்கள் ஊரை விட்டு வெளியே தொழில் செய்யக்கூடிய அமைப்பு அல்லது வேலை பார்க்கக்கூடிய அமைப்பு அல்லது அந்நிய மதத்தினரோட பழகக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் வெளிநாட்டு வேலையில் இருக்கக்கூடிய தன்மை அல்லது நீங்க இங்கேயே இருந்தாலும் வெளிநாட்டு தொடர்புள்ள கம்பெனி எம்என்சி கம்பெனியில் வேலை பார்க்கக்கூடிய அமைப்பு ஒரு சிலர் விசா கிடைக்கக்கூடிய அமைப்பு வெளிநாட்டில் வேலை வாங்கக்கூடிய அமைப்புகளும் அல்லது வெளிநாட்டில் இருக்கின்றவர்கள் அங்கேயே பிஆர் வாங்கி செட்டில் ஆகக்கூடிய வாய்ப்புகள் திடீர் அதிர்ஷ்டமாக அமையும் ஒரு விஷயத்தில் மட்டும் கேர் எடுக்கணும் ஹெல்த்தில் கேர் கண்டிப்பாக இந்த கடகராசி என்பர்கள் எடுக்கணும் ஏன்னா எல்லா கிரகங்களும் போய் எட்டாம் இடம் என்கின்ற இடத்துல போய் உட்கார்ந்து போது நிச்சயமாக ஆறுக்குரியவன் பனிரெண்டில் போய் இருக்கிறதுனால கண்டிப்பாக ஹெல்த்தில் அக்கறை எடுத்துக்கணும் சரியான உணவு கட்டுப்பாடு அவசியம் உடற்பயிற்சி அவசியம் அல்லது ஹெல்த்தில் ஏதாவது இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங்ஸையாவது கண்டிப்பாக கடகத்துக்கு கொடுக்கும் இந்த மாசி மாதம் அப்போது ஒரு மாஸ்டர் செக்கப் பண்ணிக்கிறது இதெல்லாமே சிறப்பு அப்படிங்கிறத இந்த இடத்துல சொல்கிறேன் அதே போல் அஞ்சு கிரகங்கள் எட்டில் இருக்கிற மாதிரி நெகட்டிவ் விஷயத்துக்குள்ளே மட்டும் போயிட வேண்டாம் கோபப்படுதல் ஆக்ரோஷப்படுதல் டக்குன்னு முடிவெடுக்கிறது இதெல்லாமே கூடாது நிதான போக்கு ரொம்ப ரொம்ப அவசியம் ஏன்னா அஞ்சு கிரகங்கள் எட்டில் போய் அமருது அப்போ என்ன அவசரப்பட்டு ஒரு முடிவை எடுக்க கூடாதுங்கிறத இந்த இடத்துல வலியுறுத்துற அடுத்து நான்குக்குரியவன் எட்டில் போய் உட்காரும் போது இந்த வித்தை காமிக்கிறது வண்டி வாகனத்துல வித்தை காமிக்கிறது கூடவே கூடாது வண்டி வாகனத்துக்கு காரணகர்த்தவாக இருக்கக்கூடிய சுக்கரன் போய் எட்டில் மறைகிறார் அப்ப இரவு நேர பயணங்களை முற்றிலுமாக தவிர து நல்லது என்பதை கடகராசி என்பர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் அறிந்து கொள்ள வேண்டும் சார் ஒரு வீடு வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கு இடம் வாங்குவதற்கு நல்லா இருக்குமா அதிர்ஷ்டம் திடீர் அதிர்ஷ்டம் சொல்லிட்டேன் அதுபோக அந்த சுக்குரன் நான்காம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்குரன் மாசி மாதம் பதினெட்டுக்கு அப்புறம் ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய பாக்யஸ்தானத்துல போய் அமருவது சிறப்பு அப்போ சுக்குரன் இந்த லாபத்தில் அல்லது ஹெல்த்தில் தாயினுடைய உடல்நலம் சார்ந்த விஷயம் இது எல்லாமே இந்த மாசி பதினெட்டு வரைக்கும் கொஞ்சம் கேர் எடுத்துக்கணும் அதுக்கப்புறம் ஓகே அப்போது இடம் வாங்குவது நிலம் வாங்குவது இது எல்லாமே நல்லது தான் ஆனால் என்னென்னா எட்டில் எல்லாமே போய் எட்டில் இருக்கிறதுனால சில சில தடைகளை கொடுத்தாலும் வாங்கலாம் ஆனால் டாக்குமெண்ட் மட்டும் செக் எல்லாம் போய் டாக்குமெண்ட்டுக்கு காரகிரகமான புதன் எட்டில் இருக்கார் எழுத்துக்கு காரகிரகமான புதன் போய் அங்கே எட்டில் இருக்கார் அப்போ என்னென்னு அர்த்தம்னா இடம் வாங்கலாம் டாக்குமெண்ட் ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்காங்கிறது செக் பண்ணணும் ஏன்னா உங்க மனதை மறைத்து ஏதாவது செய்து விடும் ஸோ இந்த விஷயத்தில் மட்டும் கவனம் எடுத்துக்கொள்ளுங்கள் ஸோ லாட்டரி எதிர்பாராத விதத்துல யோகம் இருக்கான்னா உண்டு அதை சொல்லிட்டனே எட்டு அப்படிங்கிறது அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய இடம் அதுவும் குருவினுடைய பார்வை இருக்கிறதுனால திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தருகின்ற ஒரு மாதமாக இந்த மாசி மாதம் கடகத்துக்கு அமைய பெறும் ஒரு நல்ல தெய்வ வழிபாடு இந்த மாதம் அப்படின்னு எடுத்துட்டா நீங்க வீட்டை விட்டு கிளம்புனீங்கன்னா விநாயகர் வழிபாடு ரொம்ப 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 முக்கியம் விநாயகர் வழிபாடு ரொம்ப முக்கியம் என்பதை மனதில் ஆழமாக வைத்துக் கொள்ளுங்கள் அடுத்து இந்த மாதம் ஒரு தடவை உங்கள் குல தெய்வத்துக்கு சென்று வாருங்கள் அனைத்தும் நல்லபடியாக நடக்கும்ங்கிறதுல எந்தவித மாற்றுக்கருத்தும் கிடையாது இன்னும் ஒரு துல்லியமான பலன் வேணும் உங்கள் ஜாதகத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும் ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் என்று விருப்பப்படக்கூடிய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம் நம்மளுடைய அலுவலகம் கோயமுத்தூரில் அமைந்துள்ளது அதாவது இருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவுக்கு அருகில் அண்ணாபூர்ண ஹோட்டலுக்கு பக்கத்தில் அமைந்துள்ளது பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம் நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித கருத்தும் கிடையாது நம்முடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்